Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இறாலில் நிறைய வெரைட்டி ரெசிபி நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் குழம்பு வந்து நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வச்சுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். 1 கிலோ இறால் எடுத்துருக்கிறேன். 1 கிலோ இறால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். இந்த இறாலில் மேல் பகுதியும் அடிப்பகுதியும் ஒரு கத்தி வச்சு கீறல் போட்டு அதோட குடல் நரம்பு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இப்போ இறால் குழம்பு வைக்க ஒரு பாத்திரத்தில் 50 ml oil சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இது கூடயே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 பல் பூண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன பல் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 10-15 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இறால் குழம்புக்கு இந்த பூண்டு வதக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் பூண்டு நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக இருக்குது. ரொம்ப கருகிற மாதிரி வதக்கக்கூடாது, பதமாக வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அது பச்சை வாசனை சீக்கிரமாக நமக்கு போயிடும். அவ்வளோதான், போதும். இப்போ இது கூடவே கொத்தமல்லி தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் நான் சேர்த்துருக்கிறேன். அது வந்து தனி மிளகாய் தூளுங்க, குழம்பு மிளகாய் தூள் கிடையாது. இப்போ கொத்தமல்லி தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் ஒரு 10-15 செகண்ட் நல்லா வதக்கலாம். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு 10-15 செகண்ட் நமக்கு வதங்கினா போதும். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி தேவைப்பட்டதுன்னா 3 தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் புளி சேர்க்காததுனால 4 தக்காளி அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் வேணும்னா தக்காளியோட அளவு கொஞ்சம் குறைச்சிட்டு புளி சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி, மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும்.
கொஞ்சம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வதக்கிறதுல தான் இந்த இறால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க இந்த மசாலாவை. அதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் இந்த மசாலாவை நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பதமான அளவில் நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, குழம்பு வந்து வத்திரும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வர வரைக்கும் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா அப்படியே அனல் குறைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பும் தேவையான அளவு போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கலாம், ஏன்னா இறாலில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ உப்புலாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும் கமகமன்னு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு 1/4 மூடி தேங்காய் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகம் சேர்த்துடக்கூடாது. சின்ன தேங்காவில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு மட்டும் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம், 2 அல்லது 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும். அதாவது தேங்காய் சேர்த்ததுலேருந்து அந்த டைம் கணக்கு வைக்கக்கூடாது. தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இறால் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இறால்லையே கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கேன். உப்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இறால் வந்து ஃப்ரெஷ்ஷான இறால் இருந்ததுன்னா ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சாலே போதுங்க. எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டாக்குள்ள இறால் தான் கிடைக்கும். அதனால் நான் ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேக வைக்கிறேன். எல்லாம் 3 நிமிஷத்துலேயே நமக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா சாஃப்டாக பதமாக வெந்து வந்துடும். இறால் வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கோங்க. சூப்பரான இறால் குழம்பு தயாராகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். லஞ்சுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. Thank you, bye.